வணக்கம், welcome to Natraj Academy. நாள்தோறும் 4 எட்டாம் நாளுக்கான வினாக்கள். ஆசிரியரால் சர்வ வல்லமையிலும் பாதிப்பினை ஏற்படுத்த இயலும். அவரால் ஏற்பட போகும் நல்ல விளைவுகள் அவர்களாலேயே மதிப்பிட இயலாது. யார் கூற்று? Adam Smith, Henry Adams, Radhakrishnan, Shankar Dayal Sharma. தட்டை பொருள் தருக. தின்பண்டம், பறவைகளை ஓட்டும் கருவிகள், போர்க்கருவிகள், எதுவும் இல்லை. உயர்தர கேசோலின்களின் ஆக்டோன் எண் மதிப்பீடு 100, 91 முதல் 94, 0, 70. 6 1/4 பர்சன்டேஜை சமமான பின்ன வடிவத்தில் எழுதுக. 1/8, 1/12, 1/16, 1/18. பதில் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நேற்றைய வினாக்களுக்கான விடை. தமிழ் பதிப்புலகின் தலைமகன் சீவை தாமோதரனார். மருந்தாகி தப்பா மரத்தாற்றல் செல்வம் பெருந்தகை யான்கண் படின். இக்குறளின் பயின்று வரும் அணி உவமை அணி. சட்ட மறுப்பு இயக்கத்தின் போது குதாய் கித்மத்கார் என்னும் இயக்கத்திற்கு தலைமை வகித்தவர் பி மற்றும் சி அப்படின்னா கன் அப்துல் காஃபர் கான், எல்லை காந்தி. மதிப்பு கான் √27 + √12. Answer 5√3. மேலும் வினாக்களுக்கு Natraj Academy YouTube சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.